இலக்கியம், அது போக வணிகம், இதழியல், இப்படி வந்து பல்வேறு துறையில் இயங்கிட்டு இருக்கிறீங்க. சிங்கப்பூர் இலக்கிய அப்படின்னு சொல்லப்போனால் அதில் நன்கு அறியப்பட்ட முகத்தில் ஒருவராக சிறுகதைகள், கவிதைகள், அதோடு சேர்ந்து நீங்கள் மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட நூல்களும் எழுதியிருக்கிறீங்க. அது உயிர் மேலே தொடராக வந்தது, அதிகம் கவனிக்கப்பட்ட நூல்னு நான் சொல்லுவேன். அதிகம் கவனிக்கப்பட்ட நூல்களில் ஒன்று. இப்போ உங்களுடைய புதிய புத்தகம் ருசிபேதம் வெளிவர இருக்கிறது. அந்த நூல் பற்றிய ஒரு சிறு அறிமுகத்தை உங்களால் சொல்ல முடியும்.
நான் ஆரம்பத்தில் எழுத வந்தது வந்து உணவு பற்றி எழுதக்கூடிய காரணம் வந்து நம்ம தெரிஞ்சதை பதிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் ஒரு கட்டுரையை பற்றி ஆரம்பித்தேன். அதை வந்து ஒரு வகைமையாக பிரித்து இது வந்து உணவு கலாச்சாரம் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி என்னுடைய நண்பர் கவிஞர் மனுஷபுத்திரன் வந்து முதல்ல அதுக்கு வந்து ஒரு டைட்டில் கொடுத்தார். இது உணவு கலாச்சாரம் சம்மந்தப்பட்டது, தொடர்ந்து எழுதுங்கன்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப எழுத எழுத என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், இலக்கிய சுவையோடு நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறோம் அப்படின்னு எனக்கே தெரிஞ்சது. இப்போ வந்து உங்களுக்கு புலம்பெயர் நாட்டில் நாங்கள் இருக்கோம். அங்கே போய் எப்படி நாங்கள் ஃபேஸ் பண்ணோம், அந்த கலாச்சாரத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கவனிக்க ஆரம்பித்தேன். முதல்ல வந்து போகிறவங்க எல்லாருக்குமே முதல் சவால் என்னென்னு சொன்னால் உணவு தான். அங்கே உணவை பற்றியான எல்லா அம்சங்களையும் வந்து முதல்ல என்ன, இந்த உணவு புதுசாக இருக்கே, இந்த உணவு புதுசாக இருக்கேன்னு பார்ப்பாங்க. அப்போ வந்து ரொம்ப ஒரு உணவு சம்மந்தமான விஷயங்கள் வந்து நம்ம எனக்கு கவனத்தை ஈர்த்தது. அதன் பிறகு தான் நான் வந்து ரொம்ப தொடர்ந்து எழுத ஆரம்பித்தேன். பரவலாக கவனம் கிடைச்சது அதுக்கு. அதில் வந்து நான் தொடர்ந்து வந்து, ஆனால் என்னுடைய புனைவு எழுத்துக்கள் அதுக்கு பிறகு நான் எழுதியிருக்கேன். அதில் நிறைய பரிசுகள் வாங்கியிருக்கேன். முதல் முதல்ல ஆரம்பத்தில் பரிசுகள் வாங்கினது அந்த புனைவு எழுத்துக்களை தான் நிறைய வாங்கினேன். ஆனால் எனக்கு வந்து தொடர்ந்து வந்து ஊக்கம் கொடுத்தது உயிர்மை. அந்த உயிர்மையில் வந்து முக்கியமாக வந்து எஸ் ராமகிருஷ்ணன் முதல்ல ஆரம்பத்தில் என்ன செஞ்சார், ஒரு சிறந்த கட்டுரை நூலை வந்து எடுத்தார். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் 2002 நினைக்கிறேன். அதை நினச்சி அதான் எனக்கு ரொம்ப ஆர்வமாக போச்சு, நம்ம கட்டுரைகள் வந்து ரொம்ப பேசப்படுது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தொடர்ந்து நான் எழுத ஆரம்பித்தேன். இதில் ரொம்ப முக்கியமானது சொல்லணும்னு சொன்னால், சிங்கப்பூர் கலாச்சாரத்தை வந்து சரியான ஒரு இடத்துல போய் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணேன். இதுதான் நடந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம், அந்த உணவுத் தொழிலில் இருக்கிறனால எனக்கு ரொம்ப ஒரு இது வந்து ரொம்ப ஆர்வத்தை கொடுத்தது.
இப்போ உணவுத்துறை சார்ந்த ஒரு புத்தகம்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு கலாச்சார புத்தகம்னு சொல்கிறீங்க.
இந்த புத்தகம்ங்கிறது வெறுமனே ஒரு உணவை பற்றிய அல்லது தயாரிப்பு முறை பற்றி மட்டும் பேசாமல் அதோடைய பண்பாட்டு முக்கியத்துவம், அதோடைய அரசியல், அப்புறம் அதோடைய உண்மையை சொல்லப்போனால் அதோடைய ருசி, அதை வாசிக்கிற எல்லாருக்குமே வந்து எச்சி கொட்டாமல் அதை அந்த புத்தகத்தை வாசிக்க முடியாது. அவ்வளோ தூரம் தூண்டக்கூடிய ஒரு ரசனையான எழுத்தும் கூட அது ஒரு அப்படியான ஒரு புத்தகத்தை சிங்கப்பூர்ல இருந்து இல்லாமல் நீங்கள் வேற நிலத்துல இருந்து எழுதிருக்க முடியுமா?
நான் நினச்சி பார்க்குறேன், அதை பற்றி எழுதியிருக்க முடியாது. நான் இங்கேயே இப்போ நான் இங்கே வந்து கவர்மெண்ட் அரசாங்க ஊழியராக இருந்து தான் அங்கே போனேன், புலம்பெயர்ந்து போனேன். அப்போ நினச்சிக்கிறேன் இந்த அளவுக்கு நம்ம எழுதியிருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதுக்குள்ள வாய்ப்புகள், வசதிகள், அதோட வந்து நம்ம எல்லாத்தையும் இப்போ பரவலாக பார்க்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு அங்கே கிடைச்சிது.
இல்லை, இது வேற உலகின் வேற ஏதோ ஒரு மூலையில இருந்தாலும் இப்படியான ஒரு புத்தகம் வந்திருக்குமா?
ஆமாம், நிச்சயமாக வந்திருக்காது. சிங்கப்பூர் தான் அதுக்கு சென்டர்னு சொல்லுவேன். ஏன்னா இப்போ சிங்கப்பூரில் வந்து எல்லா பொருளும் கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லா உணவுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு இடம் அந்த இடம். அது ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கிடைக்கக்கூடிய பொருளை வந்து இப்போ நான் ஜப்பான் போனேன், ஆஸ்திரேலியா போயிருக்கேன், சவுதிகள் போயிருக்கேன், சவுதி அரேபியா போயிருக்கேன், பல நாடுகளுக்கு நான் போயிருக்கேன். நேரடியாக போய் எடுத்த உடனே இந்த உணவு தான் நான் ரொம்ப டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். ஆனால் இது வரைக்கும் சிங்கப்பூரில் சாப்பிட்ட உணவு மாதிரி அந்தந்த நாட்டு உணவுகளை, இவன் குப்பூஸ், அதாவது இப்போ சவுதி அரேபியா குப்பூஸ் ரொம்ப பிரமாதமாக செய்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜப்பான் வந்து சுசி போய் சாப்பிட்றதுக்கு போனோம்னு சொன்னால் வசாபி வந்து சிங்கப்பூரில் இருக்க மாதிரி வசாபி வந்து இல்லை அப்படின்னு தோணும் எனக்கு.
அவ்வளோ எளிமை, ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியாது.
கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப ஒரிஜினல் விட ரொம்ப இதாக இருக்கும். அதனால தான் வந்து சிங்கப்பூர் கலாச்சாரம், உணவு கலாச்சாரம் வந்து ரொம்ப ஒரு தனித்துவமானது. அது இன்னும் நிறைய எழுதக்கூடிய விஷயங்கள் இருக்குது நிறையா.
ஓ, அதுவே ஒரு காஸ்மோபாலிட்டன் தான்.
ஆமாம், தனித்துவமானது.
ஓகே. அப்படி இருக்கும்போது இந்த புத்தகம் கீழைத்திய, அதாவது கீழே கிழக்காசிய உணவுகளை மட்டும் அடிப்படையாக வச்சு ஒரு கிளாஸிஃபை பண்ணுறீங்க. அதில் என்ன ஒரு முக்கியத்துவம் இருக்குங்கிறீங்க?
நான் வந்து கிட்டத்தட்ட வந்து பொதுவாக சொல்லப்போனால் 100க்கும் அதிகமான சமையல் சார்ந்து, சமையல் கலாச்சாரம், உணவு கலாச்சாரம் சார்ந்த நூல்களை நான் வாசிச்சிருக்கேன்.
ம் ம் ம்
இது வந்து பெரும்பாலும் உங்களுக்கு தெரியும், நம்ம தமிழில் வந்து நான் நிச்சயமாக சொல்வேன், உணவு எழுத்தாளர்கள் வந்து யாருமே கிடையாது.
ம் கிடையாது.
சாருவோ ஜெயமோகனோ அப்பப்போ எழுதுகிற பத்திகள், அது நாஞ்சில் நாடனுடைய பத்திகளை நான் பார்த்துட்டு தான் அவர் எப்போ உணவை பற்றி எழுதுவார்னு தோணும். ஜெயமோகன் வந்து எப்போ எழுத போகிறாரு உணவை பற்றி, ஏதாவது பத்தி கிடைக்குமான்னு நான் பார்ப்பேன்.
ம்
அந்த அளவுக்கு வந்து இலக்கிய சுவை உள்ள எழுத்தாளர்கள் வந்து உணவு எழுத்தாளர் இல்லை.
உணவை பற்றி.
ஆனால் மற்ற மொழிகளில் நீங்கள் சிங்கப்பூர் மலாயில் எடுத்துக்கங்க, சைனீஸு, இது ஆங்கில எழுத்துக்கள், ஃப்ரெஞ்சு, இத்தாலிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி நீங்கள் உணவை வச்சு எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பொதுவாக ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ வந்து கண்டனிஸு, ஹென்னசி நிறைய பிரிவுகள் இருக்குது. சைனாவிலையும் நம்முடைய ஜாதிகள் மாதிரியே அங்கே அவங்களுடைய ஒவ்வொரு பிரிவு இருக்குது. இப்போ செட்டியார் அது இது இருக்கிற மாதிரி அங்கேயும் இருக்குது, ஜாதிகள் இருக்குது.
ம் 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 ம்
ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கிளானும். இப்போ ஹென்னசி சாப்பிட்றத வந்து கொச்சின் சாப்பிட மாட்டார். அப்போ நான் கடை வச்சிருக்கும்போது என்ன செய்வேன்னா, என்ன சாப்பிட மாட்டார்னா அவருக்கு லேசாக உப்பு குறைச்சி போடணும். ஒருத்தர் வந்து பச்சையாக சாப்பிடுவார். காய்கறி மட்டும் பச்சையாக எடுத்து இது பண்ணுவாங்க, அவிச்சு கொடுக்கணும் அவருக்கு. அப்படின்னா உங்களுக்கு சைனீஸ் வர்றவங்களையே இந்தந்த பகுதியில் உள்ளவங்க வெவ்வேறு விதமாக சாப்பிடுவாங்க, அது தெரியும் எனக்கு. அதே மாதிரி இங்கே போய் பழகின பிறகு, நான் எழுத ஆரம்பித்த பிறகு இத்தாலியன்ஸ் என்ன சாப்பிடுவாங்க, ஆஸ்திரேலியா என்ன சாப்பிடுவாங்க, நியூசிலாந்துக்காரவங்க என்ன சாப்பிடுவாங்கன்னு தெரியும். காலையில் ஒரு உதாரணம் சொல்கிறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பீரை திறந்து வச்சாருன்னா ஒரு ஆஸ்திரேலியா, பீரை திறந்து வச்சதோட அவருக்கு மீசை இருந்துச்சுன்னா நியூசிலாந்து அவர். நான் ஈஸியாக சொல்லிடுவேன் நியூசிலாந்தில் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. பசங்க ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க, எப்படி கண்டுபிடிக்கிறார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சிங்கப்பூர் போனோடனே எல்லா சீனர்களுமே உங்க ஒரே மாதிரி தெரிவாங்க. நீங்கள் அதை கவனிச்சிருக்கலாம் உங்களை. ஆனால் சீனர்கள் எல்லாருமே சீனர் கிடையாது. கொரியன்ஸ் இருக்காங்க, மியான்மர் இருக்காங்க, எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. இது பழகவே எனக்கு ஒரு 10 வருஷம் ஆச்சு.
ஆனால் உங்களால் அடையாளம் காண முடியும்.
யார் என்ன அடையாளம், அவங்களுக்கு என்ன மாதிரி உணவு கொடுக்கணும், எப்படி விரும்புவாங்க. ஒருத்தருக்கு வந்து டீப் ஃப்ரை பண்ணணும், ஒருத்தருக்கு வந்து டீப் ஃப்ரை பண்ணாமல் மெதுவாக அப்படியே அப்படியே அசாலாக எடுத்து கொடுக்கணும், கொஞ்சம் லேசாக அவிச்ச மாதிரி எடுத்து கொடுக்கணும். அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படிங்கும்போது கலாச்சாரம் வந்து உணவு கலாச்சாரம் வந்து எங்கே பாருங்கள், ஒரு நல்லிணக்கம்னு சொல்லுவாங்க சிங்கப்பூர் நல்லிணக்கம். இத்தனை ஜாதி மதங்கள் வந்து ஒன்றா சேர்ந்து அங்கே வந்து சாப்பிட்றாங்கன்னா ஒவ்வொருத்தருமே ஒரு மாதிரி இந்த மாதிரி கிளாஸிஃபை பண்ணி அந்த உணவை இது தயார் பண்ணுறவங்க தான் ஜெயிச்சாங்க.
ம்.
அந்த அளவுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதை நான் ரொம்ப கவனிப்பேன், ஒவ்வொருத்தரும் என்னென்ன. அதே மாதிரி நம்மகிட்ட ஆர்டர் பண்ணுவாங்கல்ல, அவங்களே தெரிஞ்சிடும் எனக்கு, இவர் இந்த ஊரில் வந்திருக்காரு. நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, கனடாவிலேருந்து யார் வந்திருக்காங்க எனக்கு தெரியும், யூஎஸ்லேருந்து யார் வந்திருக்கான்னு தெரியும், இவர் யூஎஸ்லேருந்து வந்திருக்காரு அப்படின்னு கரெக்டாக சொல்லிடுவேன்.
அது எப்படி யூஎஸ்க்கும் கனடாக்கும் வித்தியாசம்?
அது கனடியனுக்கும் அவங்களுக்கு வித்தியாசம் இருக்கும். அவங்க ஆர்டர் பண்ணுறதே மாதிரியா இருக்கும். அவர் என்ன கேட்பாரு, வந்த உடனே யூஎஸ்ல வந்தாருன்னா போன்லெஸ் மட்டன் கேட்பார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், ஒரே மாதிரி கேட்பாங்க. இது வந்து உள்ள நம்ம போய் தோசை இட்லி சொல்கிறோம்ல நம்ம ஊரில், அது மாதிரி அவங்களுக்கும் அவங்க வந்து போன்லெஸ் மட்டன் கேட்பாங்கல்ல, போன்லெஸ் சிக்கன் கேட்பாங்க அவங்க யூஎஸ்க்குள்ளது.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். போன்லெஸ்ன்னு சொல்லி போனோட கொடுத்தே வச்சுங்களேன், பயங்கரமான கோவம் வந்துடும். ஏன்னா அவங்க கேட்டதை கூட இல்லைன்னு சொல்லிடணும். அதுக்கு இல்லை எங்கள்கிட்ட போன்லெஸ் இல்லைன்னு சொல்லிடணும். அது ரொம்ப கராராக இருப்பாங்க. அதே மாதிரி யூகே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். யூகே வந்து ரொம்ப பவ்யமாக கேட்பாங்க. முதல்ல இருக்கான்னு கேட்டுக்குவாங்க, அவைலபிளாக இருந்தால் தான் ஆர்டர் பண்ணுவாங்க. இது இருக்கான்னு கேட்க மாட்டாங்க. அதாவது இதெல்லாம் சில பேர் கேட்பாங்களா, இதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. முதல்ல அவைலபிளாக இருக்கிற மெனுவை பார்த்துட்டு அவைலபிளாக தான் கேட்பாங்க. அது மாதிரி ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவேன்.
அந்த உணவு டேபிளில் எவ்வளோ ஊற்றி உங்களால்
எவ்வளோ விஷயங்கள் இருக்காம்மா.
உணவுகள்லாம் இருக்குன்னு கேட்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் நம்ம ருசிபேதத்தில் ஏன் வந்து சைவ உணவுகளை நீங்கள் கவர் பண்ணல? அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கா?
அது இருக்குது. இப்போ வந்து பெரும்பாலானவங்க நம்ம சைவ உணவு வச்சுருக்கோம். அதே மாதிரி என்னுடைய பணி சார்ந்த விஷயங்கள்ல அந்த மாதிரி ஒரு அசைவ உணவு இருக்குது. ஆனால் சிங்கப்பூர் வந்து சைவ உணவுக்கு ஹப்புன்னு நான் சொல்லுவேன். சைனீஸில் வந்து சீனத்தில் வந்து வெஜ்ஜான் ஹப் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு இயக்கம் இருக்குது. பொதுவாக ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. நான் அந்த விஷயத்தில் நீங்கள் ஒரு சாப்டர் படிக்கலாம், ரொம்ப முக்கியமான சாப்டர் அது. துடுப்பு ருசியும் தள்ளாடும் மனிதமும் சொல்லி ஒரு சாப்டர் இருக்குது. அது என்னென்னு கேட்டால் உங்களுக்கு சுறாவுடைய துடுப்பை வந்து கட் பண்ணி அது வந்து சூப்பு, துடுப்பு சூப்பு வந்து அங்கே ரொம்ப ஃபேமஸ் இதில். ஆனால் ப்ரொவைடட் சைவம் பயன்படுத்தக்கூடிய சீனர்கள்ட்ட அந்த சூப் சாப்பிட்றாங்க. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி சூப்பு, அதுக்கு சூப்புக்கு எதுன்னு சொல்கிறாங்க அவங்க, எனக்கு வந்து வீரியம் கிடைக்குது அதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. இதுக்காக என்ன செஞ்சுருக்காங்கன்னா, நீங்கள் போய் பார்க்கலாம், sark.comனு ஒன்று இருக்குது சிங்கப்பூர் இது. அங்கே வந்து ஒரு இயக்கம் ஒன்று இருக்குது, சூப்பு குடிக்கக்கூடாது. ஏன்னா வந்து மனிதாபிமானம் இல்லாமல் அந்த துடுப்பை மட்டும் வெட்டிட்டு பாடியை போட்டோன்னா அது உயிரோட ரொம்ப நேரம் இருக்கும். ஒரு ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா 3 வாரம் கடல்லே கிடக்கும் அந்த சுறா. அது சாகிறது வந்து ரொம்ப மனிதாபிமானம் இல்லாதது. நீங்கள் கப்பலில் தூக்கி போட்டாலும் இறந்து போயிடும். ஆனால் தண்ணிக்குள்ளே போட்டோன்னே அது மறுபடியும் திருப்பி உயிர் துடுப்பு இல்லாமல் அது நீந்த முடியாதுல்ல, எதுக்காக கிடக்கும் தெரியாது. ஒரு இயக்கம் இருக்குது. அதே மாதிரி வெஜ்ஜான் இயக்கம் இருக்குது, வெஜிடேரியன் மட்டும் சாப்பிட்றது. நீங்கள் வெஜிடேரியனில் பார்த்தீங்கன்னா, வெஜிடேரியன் ஒரு 2 சாப்டர் எழுதியிருக்கேன். என்னென்னா, நீங்கள் அந்த விஷயத்தில் பார்க்கலாம். சில பேருக்கு வெங்காயம் போடக்கூடாது, சில பேருக்கு பூண்டு போடக்கூடாது. உங்களுக்கு தெரியும், புத்தாஸ்லாம் வந்து உங்கள்கிட்ட வருவாங்க, அவங்களுக்கு அதே மாதிரி விஷயம் இருக்கும்.
ஆமாம். ஆ.
இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நாங்கள் ஏற்கனவே இப்போ நம்ம புழங்கிட்டு இருக்கிற அந்த இது இருக்குல்ல, பாத்திரம் இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் கழுவி போட சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ சுத்தமான வருவாங்க.
ஓ பௌத்தர்கள்.
ஆமாம், பௌத்தர்களும் சொல்லுவாங்க, கழுவி தரீங்களா, கழுவி போடுறீங்களான்னு கேட்பாங்க. சைவத்திலேயே நான் ஒரு சாப்டர் எழுதியிருக்கேன், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் அந்த சாப்டர். என்னென்னு கேட்டால், சனிக்கிழமை மட்டும் ஒருத்தர் சைவம் சாப்பிட்றாரு. அவர் உங்களை வந்து ரொம்ப படாப்படுத்துறாரு. அங்கே இந்தியன் தான் சாப்பிட்டு வர்றாரு. ஆனால் ப்ரொவைடட் அடுத்த 6 நாளைக்கு கருப்பு கோழி தான் சாப்பிடுவார். கருப்பு கோழினா ரொம்ப திக்காக இருக்கும் சதை. கோழி வந்து கருப்பாக இருக்கும் பார்த்துருக்கீங்களா? கருப்பு கோழி சூப்பு அவர் சாப்பிட்றது. ஆனால் சாட்டர்டே வந்து நான் சைவம் அப்படின்னா, ஆனால் கண்டிப்பாக அந்த சாட்டர்டே கண்டுபிடிப்பார். ஆனால் அது சிங்கப்பூர் வந்து வெஜ்ஜானுக்கு ரொம்ப ஹப்பு தான். சவுத் ஈஸ்ட், இந்த சவுத் இந்தியன் நம்ம ஃபுட்டு வந்து கலந்து பண்ணுறாங்க. வெஜிடேரியன் இதெல்லாம் இருக்குது. பட் வந்து எல்லா கடைகளையுமே இப்போ நாங்களும் தோசை போடுறோம், நாங்கள் இது பண்ணுறோம், சைவமும் வச்சுருக்கோம் நாங்கள்.
ஆமாம். இல்லை, அதான் சிங்கப்பூரோட சைவத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக.